அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். கடந்த 2024 முதல் 25 வரை நிதியாண்டில் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி (ஜிடிபி) 6.5 விழுக்காடு ஆக சரிந்துள்ளது. இது முந்தைய 2023 முதல் 24 வரை நிதியாண்டில் 9.2 விழுக்காடு ஆக இருந்தது. கரோனா பெருந்தொற்று காலத்துக்குப் பிறகு, அதாவது கடந்த 4 ஆண்டுகளில் இல்லாத வீழ்ச்சி இது. அதேவேளையில் 2024 முதல் 25 வரை நிதியாண்டின் இறுதி காலாண்டின் ஜிடிபி வளர்ச்சி 7.4 விழுக்காடு ஆக இருந்தது ஓரளவு சாதகமாக பார்க்கப்படுகிறது. புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்க அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் தேசிய புள்ளியியல் அலுவலகம் 2024 முதல் 25 வரை நிதியாண்டிற்கான வருடாந்திர மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் தற்காலிக மதிப்பீடுகளையும், அதே ஆண்டின் ஜனவரி, மார்ச் காலாண்டுக்கான காலாண்டு மதிப்பீடுகளையும் வெளியிட்டுள்ளது. அதன்படி கடந்த 2024 முதல் 25 வரை நிதியாண்டில் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி (ஜிடிபி) 6.5 விழுக்காடு ஆக உள்ளது. இது முந்தைய 2023 முதல் 24 வரை நிதியாண்டில் 9.2 விழுக்காடு ஆக இருந்தது கவனிக்கத்தக்கது. 2024-25 நிதியாண்டின் நான்காம் காலாண்டில் உண்மையான ஜிடிபி வளர்ச்சி 7.4 விழுக்காடு ஆக அதிகரித்துள்ளது. இது ஆண்டின் மிக வேகமான காலாண்டு வளர்ச்சியாகும். மூன்றாம் காலாண்டின் ஜிடிபி வளர்ச்சி 6.4 விழுக்காடு ஆக இருந்தது. இருப்பினும் 2024-25 ஆண்டின் நான்காம் காலாண்டின் வளர்ச்சி, முந்தைய நிதியாண்டின் நான்காவது காலாண்டில் காணப்பட்ட 8.4 விழுக்காடு விட குறைவாகும். வேளாண்மை, கால்நடைகள், மீன்பிடித்தல் துறை நான்காவது காலாண்டில் 5.4 விழுக்காடு வளர்ச்சியடைந்தது. இது 2023 முதல் 24 வரை ஆண்டின் நான்காவது காலாண்டில் 0.9 விழுக்காடு ஆக இருந்தது. உற்பத்தித் துறையின் வளர்ச்சி 2024 முதல் 25 வரை நிதியாண்டின் நான்காவது காலாண்டில் 4.8 விழுக்காடு ஆக இருந்தது. இது ஆண்டின் இரண்டாவது வேகமான காலாண்டு வளர்ச்சியாகும். இது முந்தைய ஆண்டின் நான்காவது காலாண்டில் 11.3 விழுக்காடு என்ற அளவில் அதிகமாக இருந்தது. நான்காவது காலாண்டில் கட்டுமானத் துறை இரட்டை இலக்க வளர்ச்சியை 10.8 விழுக்காடு ஆக மீண்டும் எட்டியுள்ளது. இது இந்த ஆண்டின் வேகமான வளர்ச்சியாகும். மேலும் 2023 முதல் 24 வரை ஆண்டின் நான்காம் காலாண்டில் காணப்பட்ட 8.7 விழுக்காடு ஐ விட இது அதிகம். இந்தியாவின் உண்மையான ஜிடிபி 2024 முதல் 25 வரை நிதியாண்டில் 187.97 லட்சம் கோடியை எட்டியுள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இது 2023 முதல் 24 வரை இல் 176.51 லட்சம் கோடியாக இருந்தது. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.